ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் குழம்பு லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்படி குயிக்காக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த டேஸ்டியான சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு சிக்கனை நல்லா மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஒரு 5 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ரெடியாக வச்சுருங்க. அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காவும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அதை அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ வந்து குயிக்காக செய்கிறதுக்கு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் செய்யும்போது நல்லா குயிக்காகவும் செய்திடலாம். இந்த மாதிரி செய்திங்கன்னா டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இதில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை இது கூடவே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். குக்கரில் செய்கிறதுனால சீக்கிரமே வதங்கி வந்துடும். இப்போ வந்து இது கூடவே தக்காளி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி சேர்த்துருக்கேன் நான் அன்றைக்கி. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. குயிக்காகவே வதங்கி வந்துடும் நமக்கு. இதை வதக்கி விட்ட பிறகு இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டு குழம்பு தூள் தான் ஒரு 3 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து சிக்கன் மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் எப்பயுமே மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிருங்க, அதுதான் நல்லது. இப்போ பாருங்கள், இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற தேங்காவும் இது கூடவே நம்ம வந்து ஊற்றிடலாம். இதையும் நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு நான் சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்கு இதில் சேர்த்தா டேஸ்ட் அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து சிக்கன் கொடுக்க மாட்டோம். இதில் உள்ள உருளைக்கிழங்கு எடுத்து நீங்கள் சாதத்தில் போட்டு நல்லா மசிச்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ குக்கரை மூடி போட்டுடலாம். மூடி போடும்போது எப்பயுமே நமக்கு வந்து விசில் வந்து வரும்போது ரொம்பவே சிந்தும். அதுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இதில் வந்து இந்த ரிங் இருக்குல்ல, அந்த ரிங்கை வந்து இது மேலே வந்து நம்ம வச்சிட்டோன்னா இதுக்குள்ளே தான் நிற்கும், எல்லா இடமும் செதறாது. குக்கர் சில டைம் நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம்னா சிந்திரும். இப்போ பாருங்கள், ரெடியாகி வந்துடுச்சு. 2 விசில் வந்ததும் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து ஓப்பன் பண்ண பிறகு ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு எடுத்தோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்புலாம் சிக்கனில் நல்லா பிடிக்கும். இப்போ பாருங்கள், நான் லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணிட்டேன். லஞ்ச் பாக்ஸும் குழந்தைகளுக்கு வச்சு கொடுத்து விட்டுட்டேன். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருந்தது, சீக்கிரமும் வேலை முடிஞ்சது. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். குழந்தைகள் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.